சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் கருணை காட்டும் கருணையின் வடிவான சாய் அப்பா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தருவார் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட உங்களுக்கு சாய் அப்பாவின் அருள் முழுமையாக கிடைக்கும் நீங்கள் கேட்டதை எல்லாம் அள்ளி தரும் நம் சாய் அப்பாவின் மனதிற்கு இதமான இன்றைய அருள் மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே இத்தனை நாட்களாக நீ கேட்க ஆசைப்பட்ட ஒரு நல்ல செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிறாய் இன்றைய விடியல் உனக்கானதாக மாறிவிட்டது இனிமேல் உன் வாழ்க்கையில் தினமும் மகிழ்ச்சிதான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்கள் அப்பா என்று எத்தனை நாட்களாக நீ மனம் உருகி இருந்தாய் உன் கேட்டு உனக்கு அதிர்ஷ்டத்தை அளித்திருக்கிறேன் இனி நீ மற்றவர்கள் மதிக்கும் வகையில் பணம் பொருள் ஆரோக்கியம் சந்தோஷமான குடும்பம் என அனைத்தையும் குறைவில்லாமல் பெறுவாய் உன் குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்க போகிறது உன் புதிய வாழ்க்கை வண்ணமயமாய் ஆகஸ்ட் போகிறது சந்தோஷமாக நீ எதிர்பார்த்த மாதிரியே ஒரு வாழ்க்கையை வாழ போகிறாய் அதனால் இனியும் உன் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் இனி உன் வாழ்க்கையை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனே நான் கூறுவதை கவனமுடன் கேள் வாழ்க்கையில் உனக்கு ஏன் இத்தனை குழப்பம் எல்லோருக்கும் ஏதோ ஒரு இடத்தில் குழப்பம் வருவது இயல்புதான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் எதற்கு எடுத்தாலும் குழப்பம் என்றால் நீ உனக்கான வாழ்க்கையை எப்போது வாழப்போகிறாய் இனியும் குழம்பாதே அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதிதான் குழப்பம் வருவதற்கான காரணம் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ அறியாமல் இருப்பதால்தான் உண்மையில் உனக்கு என்ன வேண்டும் அதை ஒரு பத்து நிமிடம் அமைதியாக தனிமையில் உட்கார்ந்து உன்னிடமே கீழ் உனக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும் இதை எதற்காகக் கூறுகிறேன் என்றால் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக மாற்றிக்கொள் இப்போது நீ சற்று முயற்சித்தால் போதும் நீ விரும்பியபடி வேலை நல்லதொரு குடும்பம் ஆரோக்கியம் மற்றவர்கள் மதிக்கும் அளவிற்கு பணக்காரனாக வாழ முடியும் இனியும் குழப்பம் குழப்பம் என்று குழம்பிக் கொண்ட நேரத்தை வீணடிக்காதே உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏனையப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாத வகையில் மாற்றிக் கொள்கிறாய் ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலு இழந்து காணப்படுகிறாய் அது சரியா உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்று உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன் காயப்படுவது நீ மட்டும் இல்லை நானும் தான் உன்னை காயப்படும்படி நான் செய்வேனா நீ அவற்றை தாங்கிக் கொள்ள உன் மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே கைவிட்டு விடுவேனா என்ன அந்த அவநம்பிக்கை எண்ணத்தை உன் மனதில் இருந்து தூக்கியிறே இனி உன்னை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்ய என்னென்ன செய்ய வேண்டுமோ நான் செய்வேன் இனியும் உன்னை யாராலும் கஷ்டப்படுத்த முடியாது உன்னை காயப்படுத்த யார் நினைத்தாலும் அவர்களை நான் சும்மா விட மாட்டேன் உன்னை கஷ்டப்படுத்தியதற்கான தண்டனையை தண்டனையே கண்டிப்பாக அவர்கள் பெறுவார்கள் குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தன் பிள்ளையே எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் கொடுப்பார்களோ அதை போலவே நானும் உன் மருந்தே ரணப்படும்படி பேசியவரின் காயத்தில் இருந்து உன்னை நான் காப்பேன் இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் குழந்தை போல மனம் மருந்துகிறாயே இனி நீ பெரிய பணக்காரனாக பெரிய கோடீஸ்வரனாக மாறும் போது பல பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அவற்றை சமாளிக்க நீ தைரியசாலியாக மன தைரியத்துடன் இருக்க வேண்டும் சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவே நான் இவ்வாறு நிகழ்த்துகிறேன் இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி நீ வாழ போகும் சுபீட்சமான வாழ்க்கைக்கு ஒரு அஸ்திவாரம் ஒரு பிரச்சனை வந்தால் அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று உனக்கு பாடம் புகட்டினேன் அதை நன்றாக மனதில் வைத்துக்கொள் உன் மனம் என்பது கோட்டை போல் கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன் உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன் ஒரு நாள் கோட்டை போல ராஜா கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானம் படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நிற்பாய் இது என் சத்திய வாக்கு பயப்படாதே உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று கருதாதே ஒரு தாய் பறவை தன் பிள்ளை பறவையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும் அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தை கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும் யூட் அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய் பறவை யார் துணையின்றி தன் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் தனியாக விட்டுவிடும் அந்த தாய் பறவைக்கு தெரியாதா தன் பிள்ளை பயப்படும் என்று அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்கே அதை தான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கிறேன் இது நான் என்ற சாய் தேவா உனக்கு தரும் பயிற்சி உன் எதிர்கால வாழ்க்கையில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்க போகிறாய் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும் ஆனால் நீ மூழ்க மாட்டாய் அப்பா நான் கை கொடுத்து உன்னை காப்பாற்றுவேன் என் பக்தர்களை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது அவர்களை இறுக்கமான நிலைகளில் இருந்து விடுதலை செய்து காப்பாற்றுகிறேன் அது உன்னையும் உன் கஷ்டத்தில் இருந்து காப்பேன் நான் உனக்காக இருக்கும்போது போது உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும் எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன் உன் அனைத்தும் இருந்து வருபவை சில உனக்கு சந்தோஷமான சூழலும் இருக்கும் சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலும் இருக்கும் எல்லோருமே நானும் வாழ்க்கையை வாழ்கிறேன் என்று சொல்லிவிட முடியும் ஆனால் அதை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு வாழ்வது கடினம் அந்த கடினத்தை தான் நீ எதிர்கொள்கிறாய் உன் வாழ்க்கையில் நடத்தி வைப்பவர் என் கையை பிடித்து கொண்டுதான் நடக்கிறாய் நீ உதிரியான பொருளாக இருந்தாய் பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாயு உன்னை உருவமாய் திரிக்க நீ கருவாய் உள்ள போதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய் இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன் அதிலும் ஜெயித்தாய் எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன் அதிலும் எழுந்து நின்று நடை போட்டாய் இப்போது எல்லாம் விவரமாய் நல்லது கெட்டது எனப் பிரித்துப் பார்க்கும் பொருட்டு பக்குவம் அடைந்தாய் இப்போது உள்ள சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாதா நிச்சயம் உன்னால் முடியும் நீ பக்குவம் அடைவதற்கு முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் பெற்றவர் உள்ள எல்லா எதிரான சமாளிப்பாய் ஜெயிப்பாய் என் மடியில் அமர்ந்து மகுடம் சூடுவாய் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன்